என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை நமக்கு திருவோணம் நட்சத்திரமும் பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கு. அற்புதமான நாள். இந்த நாளில் பெருமாள் வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறப்பு, சிவபெருமான் வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலை நேரங்களில் பெருமாளை வழிபட்டுக்கிறேங்க, ரொம்ப நல்லது. பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி வாங்கி கொடுத்து அன்றைக்கி திருவோண விரதமும் பிரதோஷ விரதமும் சேர்ந்தே இருக்கலாம். மாலை நேரத்தில் போய் சிவபெருமான் ஆலயம் சென்று அந்த நாலரை டு ஆறு மாலை, இது பிரதோஷ காலம். இந்த நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு என்ன பொருள் வேண்டுமானாலும் வாங்கி கொடுக்கலாம். வில்வ இலை கண்டிப்பாக மறக்காமல் வில்வ இலை வாங்கி கொடுத்து உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ஒரே நாளில் சிவபெருமானும் பெருமாளும் ஆசி வழங்கக்கூடிய அற்புதமான நாள்.